ரசிக்கிறவங்க பாருங்கள், பார்க்குறவங்க சேனலை மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம வீட்டில் தேங்காய் சாதம் தான் ரெடி பண்ணுறோம். ஆனால் என்னப்பா இவன் எதுக்கு பார்த்தாலும் புளி சாதம், லெமன் சாதம், தேங்காய் சாதம் காமிக்க, அது என்ன ஸ்பெஷலு? எல்லார் வீட்லேயும் ஸ்பெஷல் தாங்க. ஏன்னா ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க, சரிங்களா? டேஸ்ட்டு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். கைப்பக்குவம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கைப்பக்குவம் தான் இன்றைக்கி, சரிங்களா? தேங்காய் சாதம், கோகோனட் ரைஸ். அதுக்காக தேங்காய் பில்லி எடுத்து இது மாதிரி துருவிக்கலாம், சரிங்களா? இது மாதிரி துருவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாதம் குக்கரில் வச்சுருக்கு, அதை எடுத்து ஆற வச்சிடுவோம். கண்டினியூவாக பாருங்கள், அப்போ தான் இந்த தேங்காய் சாதம் மகத்துவம் எப்படி பண்ணுறேன்னு உங்களுக்கு தெரியும். வானல் வச்சாச்சு, அடுப்பில் எண்ணெய் ஊற்றிட்டோம், கடலை எண்ணெய். இங்கே பாருங்கள், தேங்காய் சாதத்துக்கு தேங்காய் துருவி வச்சாச்சு, வேற மிளகா, கருவேப்பிலை எல்லாம் ரெடியாக இருக்குது, சரிங்களா? அதுக்கு முன்னாடி எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சீரகம் போட்டுக்கலாம். எண்ணெயில் நல்லா பொரிட்டோம். இதுக்கு நிறைய பேர் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பு. கடலப்பருப்பும் போட்டுக்கலாம், கூட கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். வேர்க்கடலையும் போடுவாங்க நிறைய பேர். வேர்க்கடலை பிடிக்காதவங்க கடலப்பருப்பு போட்டுக்கங்க. சாதம் எடுத்து ஆற வச்சிருக்கு. சாதம் ஒரு பக்கம் ஆறட்டும், சரிங்களா? சாதம் ஆறணுன்னே அதில் போட்டுக்கலாம். கடலப்பருப்பு போட்டுக்கலாம். கடலப்பருப்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம துருவி வச்ச தேங்காய், அதுக்கப்புறம் வேற மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு எண்ணெயில் நல்லா பொரிச்சிக்கலாம். தேவையான அளவு சால்ட் சேர்த்துக்கலாம். அதுதாங்க, ஆற வச்ச சாதத்தில் போட்டுக்கலாம். ரொம்ப நேரம் அடுப்பில் இருக்க வேணாம். அந்த இதை கட்டியாக இல்லாமல் உதிரி உதிரியாக ரெடி பண்ணிக்கிங்க. நல்லா ஆறட்டும் சாதம். ஆறுனதுக்கப்புறம் இது மாதிரி தாளித்து வச்சதில் போட்டு அப்படியே நல்லா மேலாக்க கலரிக்கலாம், உடையாமல்.
சால்ட்டை பார்த்துட்டு தேவையானா போட்டுக்குங்க, மற்றபடி தேவையில்லை. கொஞ்சம் தேவைப்படுது, அதனால் சால்ட்டு போட்டுக்கிற மாதிரி இருக்குது. நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
8 மணி ஆச்சு தாத்தா. லூசாட்டி.
அவ்வளோதாங்க, ஆல்மோஸ்ட் தேங்காய் சாதம் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் பல பலன்னு வீட்டில் தேங்காய் சாதம் ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இது மறக்காமல் சொல்லுங்கள். சூப்பர் அல்லோ, சரிங்களா? அதே மாதிரி நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அப்படியே போயிட்டு அந்த ஜம்ப் பண்ற மாதிரி.